வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI ரிஜிஸ்டர்ட் Investment Advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 12th August post market report. Market open ஆனது 50 to 70 points டவுனில் ஓப்பன் ஆகிட்டு ஒரு கட்டத்தில் வந்து 150 பாயிண்ட் டவுனில் இருந்துச்சு, ஒரு கட்டத்தில் 100 பாயிண்ட் க்ரீனில் இருந்துச்சு. ஸோ ஒரு highly swing market. Tuesday Nifty bank Nifty எப்படி இருக்கும், OpenInterest data, அதுக்கப்புறமா வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் SEBI வந்து என்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க, SEBI சேர்பர்சன் மாதாபி பூரி பூச் வந்து என்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், ஃபர்ஸ்ட் வந்து கிளாரிஃபிகேஷனை பார்த்துடலாம். அதாவது எஸ்டர்டே ஈவினிங், அதாவது சண்டே ஈவினிங் SEBI யோடைய ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து என்ன கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா 2 பேஜஸ்க்கு கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து நான் முக்கியமான மேட்டர் மட்டும் உங்ககிட்ட வந்து Share பண்ணுறேன். அதில் வந்து ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டை பார்த்து இன்வெஸ்டர்ஸ் யாருமே வந்து அதை வந்து கேர் பண்ணிக்காதீங்க, இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொய்யான தகவலை வந்து அவங்க வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அவங்க வந்து சம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது இந்த ஹிண்டன்பர்க் 2023 ஜனவரி மந்த்து 24th அன்னைக்கு அவங்க வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனி மேலே வந்து ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அதை பற்றி நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதாவது சுப்ரீம் கோர்ட்டு ஆணையின்படி நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கிறோம். மொத்தமாக வந்து 24 கேசஸ்ஸு. இந்த 24 கேசஸில் 22 கேசஸ் வந்து நாங்கள் லைக் ஜனவரி 2024 வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சுப்ரீம் கோர்ட் வந்து அந்த 2 கேஸையும் வந்து எர்லியராக வந்து க்ளோஸ் பண்ண சொல்லி எங்களுக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. மார்ச் 24th அன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு கேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரே ஒரு கேஸ் தான் வந்து பெண்டிங்ல இருக்குது. அந்த ஒரு கேஸுக்கு தான் ஹிண்டன்பர்க்குக்கு வந்து நாங்கள் வந்து ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறோம். அந்த ஷோகாஸ் நோட்டீஸுக்கு அவங்க வந்து ரிப்ளை கொடுத்துருக்குறாங்க. பட் இந்த ரிப்ளையை வந்து அவங்க வந்து திசை திருப்புறதுக்காக வந்து இப்போ வந்து SEBI சேர்பர்சன் மேலே வந்து அட்டாக் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு கேஸுக்காக நாங்கள் வந்து மோர் தென் 100 சம்மன்ஸ் அனுப்பியிருக்கிறோம், 1100 லெட்டர்ஸ் அனுப்பியிருக்கிறோம், மெயில்ஸ் அனுப்பியிருக்கிறோம், 12,000 பேஜஸுக்கு ரிப்போர்ட் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். 300 டாக்குமெண்ட்ஸ் வந்து நாங்கள் வந்து வெரிஃபை பண்ணியிருக்கிறோம். ஸோ எங்களுடைய இன்வெஸ்டிகேட் வந்து ரொம்ப ப்ராப்பராக போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் REIT, அதாவது ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட், இது வந்து இந்த 2023 தான் நாங்கள் வந்து ரெகுலேஷன் வந்து நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ண கிடையாது. இது வந்து 2014லேயே வந்து ரெகுலேஷன் வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணியிருக்கிறோம்.
அதாவது ஒரு ரெகுலேஷன் வந்து ரிலாக்ஸேஷன் பண்ணணும் அப்படின்னா SEBI சேர்பர்சன் மட்டுமே வந்து அந்த ரிலாக்ஸேஷன் பண்ண முடியாது. அது வந்து சம் எக்ஸ்பர்ட் வந்து அது வந்து அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து அதை வந்து ஃபார்ம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி கொடுத்ததுக்கப்புறம் SEBI போர்டு மெம்பர் தான் அதை வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. யாரும் ஒரு தனி நபர் வந்து எந்த ஒரு ரெகுலேஷனையுமே வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. போர்டு மெம்பர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வந்து ஃபைனல் அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்து டோட்டலி ஃபேக் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து செபியோடைய ப்ரெஸ் ரிலீஸ். அதுக்கு அடுத்ததாக வந்து SEBI சேர்பர்சன் மாதாபி பூரி பூச் வந்து எஸ்டர்டே ஆஃப்டர்நூனுக்கு மேலே அவங்க ரெண்டு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. அந்த ரெண்டு கிளாரிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, 2015 நாங்கள் வந்து குளோபல் டைனமிக் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அந்த குளோபல் டைனமிக் ஃபண்டோடைய டைரக்டர் வந்து அனில் அகுஜா. அந்த அனில் அகுஜாங்கிறது எங்கள் ஹஸ்பண்ட், அதாவது தவால் பூச்சோடைய சைல்டுஹுட் ஃப்ரெண்டு. அதனால் அப்போ இருந்து நாங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததுனால 2015 நாங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். 2017 செபியில் வந்து ஹோல் டைம் மெம்பராக நான் ஜாயின் பண்ணும்போது என்னுடைய ஷேர்ஸ் எல்லாமே வந்து என்னுடைய ஹஸ்பண்டுக்கு நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்ததாக வந்து இந்த குளோபல் டைனமிக் ஃபண்ட் வந்து அதானி குரூப் ஆஃப் ஷேர்ஸோ அதானி குரூப் ஆஃப் பாண்ட்ஸோ வந்து எந்த டைம்லையுமே வந்து பர்ச்சேஸ் பண்ண கிடையாது, செல் பண்ணவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஹோல் டைம் மெம்பராக ஜாயின் பண்ணும்போது எங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஓப்பன் புக்காக இருந்துச்சு, திறந்த புத்தகமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து செபியில் வந்து அந்த டிஸ்க்ளைமர், அந்த டிஸ்க்ளோசர் இது எல்லாமே வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ரெண்டு கன்சல்டன்சியில் வந்து நான் வந்து அட்வைசராக இருந்தேன். 2022 செபியோடைய சேர்பர்சனாக வந்து ஜாயின் பண்ணும்போது அந்த கன்சல்டன்சிலேருந்து 100% நான் வந்து வெளியே வந்துட்டேன். அதனுடைய டிஸ்க்ளோசரும் செபியில் வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வர்ற சேலரியும் அந்த கன்சல்டன்சியில் வந்த ப்ராஃபிட்டையும் வந்து கம்பேர் பண்ணுறது முறையல்ல அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் SEBI என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த போர்டு மெம்பர்ஸ் தான் வந்து எந்த ஒரு ரெகுலேஷனுமே வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க, நான் நினைச்சா வந்து ரெகுலேஷன் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஆனால் அது வேணால் உண்மைதான். ஏன்னா நான் வந்து செபியில் ரிஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராக நான் வந்து 2018 நான் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ராசஸ் வந்து எனக்கு வந்து மோர் தென் 6 மந்த்ஸ் ஆச்சு. ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் ஒன்று கொடுக்குறேன் அப்படின்னா அந்த டிக்ளரேஷன் ஃபார்மில் ஹை அப்படிங்கிறதுக்கு பதிலாக வீன்னு போட்டிருந்தேன் அப்படின்னா அதை வந்து மார்க் பண்ணிட்டு இது என்ன நீங்களா இல்லை உங்கள் குரூப்பா அப்படிங்கிற மாதிரி ரிஜெக்ட் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஏதாவது ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக், இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு எஸ் ஆட் பண்ணியிருந்தோம்னா கூட அதை வந்து ரிஜெக்ட் பண்ணாங்க. So more than 6 to 7 month ஆச்சு நான் வந்து 2018 Investment Advisor certificate வாங்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட டிஸ்க்ளோசர்ஸ், என்னுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, என்னுடைய ஃபேமிலியில் இருக்கிறவங்க என்னுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு, பேன், இது எல்லாமே நான் வந்து சப்மிட் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ப்ரீவியஸாக எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணேன் அப்படின்ட்டு அதனுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்தேன். அவங்க வந்து கிராஸ் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு SEBI யில் வந்து டாப் பொசிஷன் மட்டும் கிடையாது, லோவர் லெவலில் இருக்கிற கிளர்க் போஸ்ட் வாங்கணும் அப்படின்னா கூட அவங்க வந்து டிக்ளரேஷன், டிஸ்க்ளோசர் எல்லா டீட்டெயில்ஸுமே வாங்குவாங்க. ஏன்னா SEBIங்கிற ஒரு அமைப்பு வந்து ரிசர்வ் பேங்கை தாண்டி ஒரு அமைப்பு. எதனால் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பல லட்சம் கோடி வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் StockMarket இல் 5.5 ட்ரில்லியன் US டாலருக்கு வேல்யூ இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ரெகுலேட் பண்ணுறது யாரு? SEBI. ஸோ அவங்க வந்து ரொம்பவும் வந்து ப்ராப்பராக ரொம்பவும் ஸ்ட்ரிக்டாக வந்து அவங்களோட ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட்டு வந்து அப்சல்யூட்லி அவங்க திசை திருப்புறதுக்காக கொடுத்துருக்குறாங்க. ஸோ SEBI வந்து ஆஸ் ஆஃப் now எல்லாம் வந்து ப்ராப்பராக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம போஸ்ட் மார்க் ரிப்போர்ட்டுக்கு போயிடலாம். லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் லாஸ்ட் வீக் ஃப்ரைடே அன்னைக்கே யூஎஸ் Market ஆல்மோஸ்ட் ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது ஒரு பெரிய வயலண்ட் மூவ்மெண்ட் கிடையாது, மார்ஜினலாக வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. டவ் வந்து 0.13%, Nasdaq 0.5%, S&P 500 0.445% வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் நிக்கி வந்து ஷட் டவுன், இன்னைக்கு வந்து ஹாலிடேங்க. ஹேங்சங் இண்டெக்ஸ், ஷாங்காய் இண்டெக்ஸ் வந்து ஃபிளாட்டாக இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty 50 to 60 points டவுனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 70 பாயிண்ட்ஸ் அரௌண்ட் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு, அதாவது 24,320ல் ஓப்பன் ஆகிட்டு 24,220 வந்துச்சு. அகைன் 24,475, 24,500 வந்து கிராஸ் பண்ண கிடையாது. 24,475 வந்துட்டு again 350. Bank Nifty 50,400, 50,100, again 50,800, 50,500. ஒரு ஹைலி ஸ்விங்காக இருந்துச்சு Nifty ஆகட்டும் பேங்க் Nifty ஆகட்டும். இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex 56 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 79,649ல வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty 20 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 24,347ல வந்து செட்டில் ஆயிருக்குது. இன்னைக்கு வந்து அதானி குரூப் ஆஃப் Stocks எல்லாமே, Adani Wilmar, Adani energy, Adani total gas, Adani enterprise, Adani ports, இது எல்லாமே வந்து 5% to 7% டவுனில் இருந்துச்சு. அதுக்கு அடுத்ததான் வந்து எல்லாமே வந்து ரெக்கவரி ஆகிடுது. 0.5% to 2 to 3% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? Mid cap and small cap index 0.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது FMCG, power, PSU, media 0.5% to 2% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Banking, telecom, IT, oil and gas, realty 1% around வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு.
இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஓலா எலக்ட்ரிக் மொபைலிட்டி வந்து இன்னைக்கு வந்து அகைன் 20% அப்பர் சர்க்கியூட்டில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஆல்மோஸ்ட் 109 ருபீஸ் அரௌண்டில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இது வந்து லாங் டேர்ம் டெலிவரிக்கு மார்னிங் என்னுடைய டெலகிராமில் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ட்விட்டர்லேயும் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். நீங்கள் டெலகிராம்லேயும் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஃப்ளையிங் கால்ஸ் அர்ஜுன். நீங்கள் டெலகிராமில் போயிட்டு ஃப்ளையிங் கால்ஸ் இல்லைன்னா அர்ஜுன் போட்டீங்க அப்படின்னா என்னுடைய ஃபோட்டோ யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 20 ஐடி வரும். அது எதையுமே வந்து ஃபாலோ பண்ணாதீங்க. என்னுடைய அஃபீஷியல் டெலிகிராம் சேனல் ஐடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? ஃப்ளையிங் கால்ஸ் அர்ஜுன். ஓகேங்களா? எங்கேயுமே வந்து ஸ்பேஸ் வராது, எந்த ஒரு ஸ்பெஷல் கேரக்டரும் வராது. ஸோ ஃப்ளையிங் கால்ஸ் அர்ஜுன்னு போட்டால் அதில் வந்து ஆல்மோஸ்ட் 41,300 ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து டெலிகிராம், சாரி ட்விட்டரில் வந்து வெரிஃபைடு ஐடி தான் இருக்குது. அதனால் வந்து ட்விட்டரில் வந்து யாரும் வந்து ஃபேக் ஐடி என்னுடைய ஃபோட்டோ வச்சு யூஸ் பண்ண முடியாது. டெலகிராமில் வந்து வெரிஃபைடு ஐடி கிடையாது. அதனால் வந்து ஃபேக் ஐடி நிறையா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து சன் டிவி இன்றைக்கி வந்து 10% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஒரு weak earnings report, weak guidance. US 10 year bond yield 4%ல sustain ஆகிட்டு இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் 103.50 அரௌண்டில் இருக்குது. பிரெண்ட் க்ரூடு $80 பெர் பேரலுக்கு இருக்குது. ஓகேங்களா? நம்மளுடைய இந்தியாவுடைய சிபிஐ Inflation வந்துருக்குது. சிபிஐ Inflation வந்திருக்கிற ஃபிகர் வந்து பார்க்கும்போது 3.54, எக்ஸ்பெக்டேஷன் 3.65. ஸோ ஒரு பெட்டரான கன்சியூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா வந்துருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் 100 பாயிண்ட்ஸ் ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஒரு பெரிய ஒரு சிக்னிஃபிகண்ட் மூவ்மெண்ட் இல்லை. இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது 6 o'clock record பண்ணிட்டு இருக்கிறேன். எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சுன்னு ஒரு நான் செக் பண்ணிக்கிறேன். 12th August, S, update ஆயிடுச்சு. எஃப்ஐஸ் 4680 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. டொமஸ்டிக் 4477 க்ரோருக்கு வந்து பை பண்ணிக்கிறாங்க. ஸோ what ever அவங்க என்ன செல் பண்ணுறாங்களோ இவங்க அப்படியே பை பண்ணுறாங்க. ஏன்னா எஸ்ஐபியில் வந்து மாதம் 25,000 கோடியிலேருந்து 30,000 கோடி வந்துகிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது டொமஸ்டிக் வாங்கி என்ன பண்ண போகிறாங்க? ஸோ Market டில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்து அவங்க பம்ப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, இவங்க விற்றுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market நான் என்னுடைய லெவல்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண விரும்பல. 24,500ங்கிறது ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து 24,475 வந்துட்டு ரிட்டர்ன் ஆயிருக்குது. அகைன் 24,500ங்கிறது தான் ரெசிஸ்டன்ஸு. அதாவது ஆல் டைம் ஹை வந்ததுக்கும் லாஸ்ட் வீக் லோக்கு வந்ததுக்கும் 50% ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா 24,500. அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா then move to another 250 points. Down side 24,200, 24,050. ஓகேங்களா? இதுதான் ஆஸ் ஆஃப் now இருக்கிற சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு.
டியூஸ்டே Nifty பேங்க் Nifty யோட support and resistance, Fin Nifty எல்லாமே வந்து OpenInterest என்ன அப்படிங்கிறது பார்த்துடலாம். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து OpenInterest data அப்பப்போ நான் வந்து சென்ட் பண்ணுறேன். சம் இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் டேட்டா இது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் என்னுடைய யூடியூப்பையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுறது ஃப்ரீ தான், அதெல்லாம் வந்து காசெல்லாம் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட் ஒரு கிளிக் மட்டும் பண்ணால் போதும். அதனால் வந்து அது எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது ஃபின் Nifty யோட OpenInterest. ஃபின் Nifty யை பொறுத்தவரையும் 23,100 காலில் மார்ஜினலான OpenInterest இருக்குது. அப்புறம் அதுக்கடுத்து வந்து 23,200 அப்படி இருக்குது. புட்டு சைடு எங்கேயும் சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. ஓவராலாக வந்து காலில் தான் வந்து ஹையஸ்ட் OpenInterest indicate பண்ணிட்டு இருக்குது. பேங்க் Nifty பொறுத்தவரையும் 51,000 கால் தென் 50,000 புட்டில் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. நியர்பை ஸ்ட்ரைக்கில் சொல்லிக்கிற மாதிரி OpenInterest இல்லை. கால் அண்ட் புட்டில் ஓவராலாக வந்து பார்க்கும்போது ஈக்குவலாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? Nifty யை பொறுத்தவரையும் எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. அதாவது ஒரு ஸ்விங் ட்ரேடு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது ஆஸ் ஆஃப் now. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 1 hour chart. Bank Nifty பொறுத்தவரையும் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 50,800. இந்த 50,800 தான் ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இன்றைக்கி வந்த ஹை அதே தான். அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 51,000 வந்து 51,300 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ 50,800ங்கிறத வாட்ச் பண்ணிக்காங்க. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 50,450 தென் 50,250. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 1 ஹவர் சார்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty பொறுத்தவரை ரெசிஸ்டன்ஸ் 24,475, 24,500. இந்த லெவல் வந்து ஒரு குரூசியல் ரெசிஸ்டன்ஸு. இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ப்ரீவியஸ் ஃப்ரைடே க்ளோசிங் 24,700, அதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸு. ஸோ 24,475, 24,500 வாட்ச் பண்ணிக்காங்க. அதுக்கு மேலே க்ளோஸ் ஆச்சுன்னா 24,700. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 24,300 தென் 24,000.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.